நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவடிக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியான் பொற்பாதனை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் என் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது யார் எஜமானன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் யோகம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் தனி மனித வாழ்விலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி பிரகாசிக்க முடியும். யோகமில்லா ஜாதகமெல்லாம் குடத்தில் விட்டு விளக்கு மாறி பிரகாசம் இல்லாமல் வாழ்ந்து மங்கி போவதற்கு வாய்ப்புண்டு. என்னை பொறுத்தவரையில் என் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த வலைதளம். நீங்கள் அறிந்த உண்மைதான். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஸ்க்ரீனில் பாருங்கள். 27/1/1972 10:45 AM Karur மாவட்டத்தில் பிறந்தவர். இது ஒரு ஆண் ஜாதகம். மீனலக்கணம். ஸ்க்ரீனில் பாருங்கள். மீனலக்கணம், லக்கணத்தில் செவ்வாய், 3இல் சனி பகவான், 4இல் சந்திரன், 5இல் கேது, 10இல் குரு புதன், குரு பகவான் புதன், 11இல் சூரியன் ராகு, 12இல் சுக்கிரன். செவ்வாய் திசை பிறக்கும்போது 2 வருடம் 1 மாதம் 16 நாள். இன்று செவ்வாய் முடிந்து, ராகு முடிந்து, குரு திசை முடிந்து, சனி திசையில் குரு புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. இவர் பாருங்கள், ஒரு அற்புதமான பாடல் ஜாதக பாரிஜாத என்ற நூல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடலுடைய எண்ணிக்கையோட 166வது பாடல். அற்புதமான பாடல். தோன்றிய நாளின் நாதன் சுபக்கிரகனோடு ஊன்றிட அல்லால் ராசிதனை உற்று நோக்கிட வாண்டன் வியாழன் லக்கணத்தில் ஏறி வலுத்திருக்க ஏற்றிடும் வேந்தற்கெல்லாம் வேந்தராயிருந்து எசமானாவன் பாட்டு. அருமையான பாட்டு, 4 வரி பாடல் தான். இந்த பாட்டோட அர்த்தம் என்ன கேட்டிங்களா, நான்காம் அதிபதி சுபக்கனோடு கூடி பலம் பெற வேண்டும், அல்லது நான்காம் அதிபதி நான்காம் அட்டியை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து லக்கணத்தில் குருபவன் இருந்து விட்டால் அந்த ஜாதகர் ஒரு வேந்தற்கெல்லாம் வேந்தனாக இருக்கக்கூடிய எஜமானாக இருப்பார் என்று பாடல். இப்போ கிரகங்களுடைய பலத்தை பொறுத்து ஒவ்வொருத்தருடைய தன்மை கூடிக்கிட்டே போகும்.
50 பேர்த்துக்கு முதலாளியாக இருந்தாலும் முதலாளி தான், 500க்கு அதே மாதிரி தான், 5000 இப்படி அதோட போயிட்டே இருக்கலாம். ஆனால் முதலாளிங்க ஸ்தானங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு அமையணும்னா எஜமான அமைப்பு இருந்தால் இது மாதிரி கிரக அமைப்பு இருக்கணும் என்று வந்து பாடலுடைய சாராம்சம். இவருக்கு பாருங்கள், பாடப்படி அப்படி கிரகம் அமைஞ்சிருக்கு. நான்காம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் குருவோட சேர்ந்திருக்கார், சுபர். சந்திரன் பார்க்குறார், அவர் சுபர். அது மட்டுமா, ரெண்டாவது பாருங்கள், நான்காவது நான்கு தன் வீட்டையை பார்க்கணும், அதுவும் பார்க்கிறார். தனுசில் உள்ள புதன் மிதுனத்தை பார்க்குறார். ரெண்டு. குரு பகவான் வந்து லக்கணத்தில் இருக்கணும், அது லக்னாதியாக வரணும், பலமாக இருக்கணும், அவ்வளோதான். நான்காம் அதிபதி தன் வீட்டை பலமாக பார்த்து சுபகரன் கூடி லக்கணாதிபதி லக்கணத்தில் குரு இருந்தாலும் லக்னாதியாக குரு வந்தாலும் அது சிறப்பான ஜாதகம். இவர் பாருங்கள், அப்படி அமைஞ்சிருக்கு. லக்கணத்தில் குரு இல்லை, லக்னாதிய குரு வந்து ஆட்சி பெற்று வளர்த்துட்டார். புதனுக்கும் குருவுக்கும் தொடர்பு வந்துடுச்சு. இப்படி அமைஞ்சிட்டா அந்த ஜாதகர் வந்து எஜமான தகுதிப்பட்ட ஜாதகம். இவருக்கு பார்த்தீங்களா பல கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார். ஒரு சாதாரண வீட்டில் பிறந்தவர் தான். கடின உழைப்பாலும் சுய முயற்சியாலும் ஜாதக யோக அமைப்பாலும் இன்று பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி வெளியே அனுப்பக்கூடிய தொழில் பெற்றிருக்கார். இதோட பல பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் அடிப்படை. நிறைய சொத்துக்கள் சம்பாதிச்சிருக்கார், திருப்திகரமாக வாழ்ந்துட்டு இருக்கார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரணம் அமைப்பு தான் காரணம். இவருக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இது பாட சொல்லிட்டோம். துணை விதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 விதி அற்புதமான விதி. முதல் விதியை பார்த்தீங்கன்னா உபயலக்கணத்துக்கு மிதுனமாக இருக்கட்டும், கன்னியாக இருக்கட்டும், தனுசாக இருக்கட்டும், மீனமாக இருக்கட்டும், உபயலக்கணத்துக்கு பிறந்தவங்களுக்கு குரு பகவானும் புதன் கூடி மறையாமல் இருந்து விட்டால் அது ஒரு யோக ஜாதகமே ஒன்று. ரெண்டாவது, அந்த லக்கணத்துக்கு 4 லக்கணம் எந்த லக்கணம் வந்தாலும் பஞ்சமாதிபதியோ பாக்கியாதிபதி சம்மந்தப்பட்டு விட்டால் அது வலுவான ஜாதகம். ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகம் 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி பலம் பெற்றால் அது பிரபல ஜாதகம். இவருக்கு பார்த்தீங்கன்னா 5 கோடி சந்திரன் 4ல் பலமாக இருக்கார். 9 கோடி செவ்வாய் லக்கணத்தில் பலமாக இருந்து 4ஆம் மட்டும் பார்க்குறார். ஆக 5 9 கூடினால் சேர்ந்தால் பார்த்து கொண்டால் சாரம் பெற்றாலும் பிரபல யோகம். அது அப்படி இவருக்கு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் சேர்ந்து லக்கணத்துக்கும் ராசிக்கும் மறையாமல் இருந்தால் அதுவும் யோக ஜாதகம். இவருக்கு பாருங்கள், மீன லக்கணம் அதிபதி குரு பகவான், மிதுன ராசி அதிபதி புதன் பகவான், இருவர் சேர்ந்து பலமாக இருக்காங்க. அப்படி இருந்தாலும் ஒரு வலுவான ஜாதகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதி 10ல் அமர்ந்தாலும் 10ஆம் அதிபதி லக்கணத்தில் அமர்ந்தாலும் அதுவும் சுயத்தில் செய்யக்கூடிய அமைப்புள்ள ஜாதகம். இவருக்கு லக்கணாதிபதி குருவாக வந்து 10ல் அமர்ந்து புதன் சம்மந்தப்பட்டதுனால வியாபாரத்தில் தொழிலில் கண்ணு கருத்துமாக இருந்து இரவுகள் பார முளைச்சு நீங்கள் பெரிய இடத்துக்கு வந்திருக்கார். இவர் சுயமாக தேடி சொத்துக்கள் மதிப்பீடு பல கோடிகள் சேரும். காரணம் ஜாதக அமைப்பு தான். அவர் ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய கிரகங்கள் அமைப்பு பலமாக இருக்கிறதோ அதற்கேற்ப அவங்க பலன்கள் அனுபவிப்பதற்கு இது உதாரண ஜாதகம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்களா, லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் கூடி வலுவாயிட்டாவே ஒரு யோகமான ஜாதகம் தான். இவருக்கு இன்னொன்று பார்த்தீங்களா, மூன்றாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை. ஒரு ஜாதகத்தில் 3 கூட வரும் சனி பகவானும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிட்டாவே சேர்ந்தாலும் அவருக்கு ஆட்கடிமை வலுவாக அமைச்சிக்குவாங்க. இவருக்கு 5ல் கேது இருந்தாலும் 5ஆம் சொல்லக்கூடிய சந்திரன் கேந்திரன் பெற்று அவரை குரு பார்த்துருக்கார். ஒரு ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியும் குரு பகவானும் ஒருவருக்கு ஒரு மறையாமல் இருந்து ஒருவருக்கு ஒரு பலமாக இருந்து பார்த்து கொண்டால் அழகான குழந்தை, அறிவான குழந்தை, ஆயுள் குழந்தை பிறக்கும், யோகமான குழந்தை பிறக்கும். இவருக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. அந்த பொண்ணு அறிவு, அழகு, ஆற்றல், திறமை வாய்ந்த பொண்ணு. இன்றைக்கி மருத்துவம் முடிச்சுட்டு இளங்கலை முடித்து முதல்ல படிச்சுட்டு இருக்காங்க. அது மொத்தம் ஒரு ஜாதகத்தில் நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல தொழில், நல்ல ஒரு புகழ் கிடைக்கணும்னா ஜாதகத்தில் பலமான கிரக அமைப்பு இருக்கணும். இவருக்கு 3 யோகம் அருமையான யோகம் இருக்குது. ஒன்று கஜகேசரி யோகம், இன்னும் ஹம்ச யோகம், இன்னும் கேந்திரவாத யோகம். 4 வலுவாக இருக்கிறது மிக சிறப்பு. ஆக அடியேன் சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகம் வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.